பிசாசு கண்ணை கொஞ்சம் தவறாங்க.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகுமெல்லாம் என்னுடைய ஆவியினாலே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகுமெல்லாம் என்னுடைய ஆவியினாலே. இப்ப எல்லாரும் ஆண்களா பெண்களான்னு பத்தி பேசுனீங்க. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன். Happy Christmas. அதாவது நான் இன்னைக்கு பேசுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து நல்லா பேசணும்னு எல்லாரும் கொஞ்சம் மனசுல கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அதாவது பெண்களா ஆண்களான்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசுனாங்க. எல்லாருமே சூப்பரா பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க, எல்லாருக்கும் சூப்பர். அதாவது நான் வந்து பெண்களை பத்தி பேச வந்திருக்கேன். அதாவது நம்ம மனசுல வந்து யாருக்கு பெலன் பெலன் வந்து யாருக்கு அதிகம்ன்ட்டு வந்து எப்சிபா சிஸ்டர் கேட்டாங்க. ஆனா மனதளவுல இருக்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் பலன். ஏன் சொல்லுங்க? இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா பெண்கள் அடம் பிடிச்சா ஆண்கள் கண்டிப்பா அதை செஞ்சுதான் ஆவாங்க. அடம் பிடிச்சா செஞ்சுதான் ஆவாங்க. இப்போ அழகு பாக்குறது என் பெண்கள் தான்ட்டு எப்சிபா சிஸ்டர் சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் என்ன அழகு பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அழகு பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு ஆண்களுக்கே தெரியும். அந்த வீட்டுல ஒரு கலவரமே நடக்கும். அதனாலே எங்க வீட்டுக்காரர் எனக்கு கேட்டு கேட்டு இது வேணுமா அது வேணுமா, இது இந்த கம்மல் வாங்கிக்கோ, அந்த ட்ரெஸ் போட்டுக்கோ, இது கரெக்டா இருக்கா அது கரெக்டா இருக்கான்னு எல்லா ஆண்களும் கேக்குறாங்களா இல்லையான்னு கேளுங்க. ஆண்கள் வாங்கி தருவாங்க, தராமலா இல்ல. தரலன்னா பெண்கள் விடுவாங்களா? தரலன்னா பெண்கள் விடுவாங்களா? ஆண்கள் வந்து சம்பாரிச்சு தருவாங்க தான், இல்லைன்னு சொல்ல. அன்பும் அரவணைப்பும் அது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. தன் தந்தை வந்து தோல்ல போட்டு சுமக்கிறார் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா பெண்கள் வந்து எப்பயுமே ஒரு பாதுகாப்பு தான். அந்த வீட்டை கட்டுறதுக்கும் அந்த வீட்டை வந்து பராமரிக்கிறதுக்கும் அது பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மூளை தானே இல்லைங்க, ஆண்களுக்கு வந்து மூளை இல்லைன்னு நான் சொல்லல. என்னது? அதாவது வீட்டை கட்டுறதுக்கு ஆண்களுக்கு மூளை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, மூளை தானே இருக்கு. ஆனா அந்த மூலதனத்தை வந்து யார் அது வந்து சொல்றது? ஆண்கள்கிட்ட யார் சொல்றது? மேஸ்திரின்னு மட்டும் சொல்லாதீங்க, அது பெண்கள் தான். கிச்சனை இந்த டிசைனா கட்டுங்க, இதை வந்து அதை கட்டுங்க, இதை கட்டுங்க. ஆனா அதாவது ஆண்கள் கட்டுறாங்க, அதுக்கு மூல காரணம் வந்து பெண்கள்.
இவ்வளவு தூரம் வந்து வீட்டை கட்டுறது, எதை கட்டுறது, எல்லா கட்டுறதையும் பத்தி பேசிட்டீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தை யார் அதிகமா கட்டுறாங்கன்றது தான் விஷயமே, சரிங்களா? இப்ப எல்லாமே பெண்கள்னு நான் பேசிட்டேன். ஆனாலுமே நான் பெண்கள் தான் பேச போறேன் இப்போ. ஏன் சொல்லுங்க? நம்ம சபைக்கு நம்ம சபைக்கு வந்து ஆண்கள் பர்மிஷன் கொடுக்காம பெண்கள் வர்றது இல்லைன்னு சொல்றாங்க. எத்தனையோ பெண்கள் ஆண்களுக்கு தெரியாத சபைக்கு போயிட்டு வராங்க. ஞானஸ்தானமும் எடுத்திருக்கிறாங்க, எடுக்காம கிடையாது. அதாவது ஒரு பெண் வயிற்றுல வந்து, அதாவது நம்ம இயேசு கிறிஸ்து வந்து வந்தாருன்னு நீங்க வந்து சொன்னீங்க, அதாவது கன்னி வயிற்றுல. ஏன் அவர் நினைச்சிருந்தா ஒரு ஆண் வயிற்றுல கூட வந்திருக்கலாமே, ஏன் வரல? இப்ப இருக்கிற டெக்னிக் அது வேற விஷயங்க, இது வேற விஷயங்க. அந்த காலத்துல யோசேப்பு சொன்னீங்க, யோவான் சொன்னீங்க, எல்லார் பேரும் சொன்னீங்க. அந்த காலத்துல ஆண்கள்லாம் அப்படி இருக்கிறாங்க, இந்த காலத்துல ஆண்கள் அப்படி இருக்கிறாங்களா?
யோசேப்புக்குள்ள வந்தா மரியாள் அவளை பாதுகாப்பா அவரு கூ- கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க.
அதுதான் கேள்வி.
மரியாள் வ- வயித்துக்குள்ள வந்தாதான் யோசேப்பு பாதுகாப்பாருன்னு ஆண்டவர் தெரிஞ்சிருக்கு.
ஆண்டவருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா வந்து ஒரு பெண்ணு தான் இருக்கணும்னு வந்து கடவுள் வந்து முடிவு பண்ணியிருக்கார். அவர் முடிவு பண்ணதுனாலதான் அங்க நடந்திருக்கு. ஓகேவா? ஒத்துக்கிறீங்களா? அதுக்கப்புறம் வேற என்னன்னா, அதாவது தேன் சிஸ்டர் வந்து பேசினதுக்கு ஹேமமாலினி சிஸ்டர் சொன்னாங்க, எங்க அப்பா வந்து இந்த குடும்பத்தையே வந்து அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் ஐயான்னு சொன்னாங்க, சரிங்களா? ஆனா அவங்க வந்து அவங்க டேடி வந்து ஏழு கல்யாணம் பண்ணியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ஏழு பிள்ளைங்களுக்கும் என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த அன்னாள் அனுசியாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது அந்த கஷ்டம். ஒரு பணத்தோட கஷ்டம் அவங்க சம்பாரிச்சு கொடுப்பாங்க தான். நிறைவாக செய்யணும்னு யார் நினைக்கிறது? பெண்கள். ஒரு ஒரு குழந்தைக்கு நிறைவா செய்யணும்னு நினைக்கிறது நீங்க கேட்டு பாருங்க, நீங்களே சொல்லுங்க. அவங்க அப்பா சொல்லுவார், உங்க டேடி சொ-, உங்க வீட்டுக்காரே சொல்லுவார்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் இந்த இந்த ட்ரெஸ் எடுத்துக்கோமான்னு. இல்ல இல்லைங்க, குழந்தைக்கு இந்த ட்ரெஸ் தாங்க நல்லா இருக்கும், எவ்வளவு காஸ்ட்லியானாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு அடம் பிடிக்கிறது யாரு? அதே அதை தான் நான் சொல்றேன். என்னன்னா அந்த காலத்துல எப்படி இருந்தாங்களோ ஆண்கள் அதே போல நீங்களும் இருங்க. பெண்கள் இப்ப மாறிட்டே வராங்க. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எங்க வீட்டுல, அஹ், நாலு பேருமே ப்ரேயர் பண்ணுவோம், பண்ணாம இல்ல. ஆனா எங்க மாமியார் வந்து மூணு வேளையும் ஜெபம் பண்ணுவாங்க. மூணு வேளையும் காலையில நாலு மணிக்கு எழுந்துப்பாங்க, தூக்கமே இருக்காது அவங்களுக்கு. நாலு மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் அது ஒன்றரை ஹவர் பண்ணுவாங்க ப்ரேயர், ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆறு மணி வரைக்கும் பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு அவங்க வேலையை செய்வாங்க. நான் செய்வனோ செய்ய மாட்டேனோ அதை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. எனக்கு அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டாவே வந்து நான் அது வந்து நான் தெரிவிக்கிறேன் இந்த இடத்துல. அதுக்கப்புறமா மத்தியானமா சோத்திர பலி படிப்பாங்க. சாயந்தரம் திரும்பி சோத்திர பலி படிச்சுட்டு பைபிள் படிச்சுட்டு திரும்பி தூங்கும் போது ஒ-, ஒரு ஹவர் பண்ணுவாங்க ப்ரேயர்.
எங்களையும் வேற இந்த அதாவது எப்படி இந்த குடும்ப பிரேயர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க சொல்லுவாங்க, பண்ணலாம் பண்ணலாம். இவரையும் வந்து தொல்லை பண்ணுவாங்க, வா நம்ம பிரேயர் பண்ணலாம் பிரேயர் பண்ணலாம் பிரேயர் பண்ணாதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறது இந்த இடத்துல பெண்ணுன்னு நான் வந்து உறுதியா வந்து தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நான் இதுக்கு மேல பேசினா எல்லாருக்கும் ரொம்ப பசி எடுத்துரும். நான் இந்த உரையாடலை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பாஸ்டர் ஐயாக்கும் எஸ்தர் சிஸ்டருக்கும் நன்றி.